திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கிற எல்லோருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையணும் அப்படின்னு. ஆனா எல்லாருக்குமே அப்படிப்பட்ட வாழ்க்கை அமையுதா அப்படின்னா இல்லை. ஒருவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையணும் அப்படின்னா அவருடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை முழுமையான சந்தோஷத்துல இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷமான திருமண வாழ்க்கை அமைவதற்கு சிவன் கோவில்ல அன்றாட நடக்கக்கூடிய இந்த ஒரு பூஜையை தரிசிக்கணும். திருமணம் நடைபெறாமல் தள்ளி போவது, நல்ல கணவன் மனைவி அமையாமல் இருப்பது, குடும்பத்துல எதற்கெடுத்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு ஏற்பட்டு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, இதுதான் முதன்மையான பிரச்சனையா ஒரு குடும்பத்துல இருக்கும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு நமக்கு அருள் புரியக்கூடியவர்கள் தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும். அனைத்து சிவாலயங்கள்லையுமே பள்ளியறை அப்படின்ற ஒரு அறை இருக்கும். அந்த அறையில பார்வதி தேவி மட்டும் இருப்பாங்க. இரவு அனைத்து பூஜைகளும் முடிந்த பிறகு சிவபெருமானை பல்லாக்குல சுமந்து கொண்டு பள்ளி அறைக்கு போயிட்டு அங்க பூஜைகள் செய்து அம்பாளுடன் சேர்த்து வைப்பாங்க. இவ்வாறு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை தான் பள்ளியறை பூஜை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பள்ளியறை பூஜையில கணவனும் மனைவியும் கலந்து கொள்ளும் பொழுது அவர்களோட மன வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நல்ல வரன் அமையணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த பள்ளியறை பூஜையில கலந்து கொள்ளலாம். அவ்வாறு கலந்து கொள்ளும் பொழுது அந்த பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை நம்ம தானமா வழங்கலாம். அது மட்டும் இல்லாம பூஜை முடிந்த பிறகு அங்க இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பாலை பிரசாதமா வழங்குவாங்க. அந்த பாலை தொடர்ந்து அருந்தி வருவதன் மூலம் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும் தம்பதிகள் ஒன்றாக இணைந்து இந்த பள்ளியறை பூஜையை பார்த்து தரிசனம் செய்வதன் மூலம் விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் தங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமா அமைத்துக் கொள்வதற்கு தேவையான அனைத்தும் தங்கள் கைக்கு வந்து சேரும். முறையாக அனுதினமும் நடக்கக்கூடிய இந்த பள்ளியறை பூஜையை எவர் ஒருவர் தரிசிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில எண்ணில் அடங்காத நன்மைகள் அவரால் பெற முடியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமண வாழ்க்கை சரியா அமையல அப்படின்னா அது நரகம் அப்படின்னு தான் சொல்லணும். நரகமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை சொர்க்கமா மாற்றுவதற்கு ஒரு முறையாவது சிவன் கோவில்ல நடக்கக்கூடிய இந்த பள்ளியறை பூஜையை நீங்க போய் பாருங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.